Hi friends, welcome to Sana's Home Cooking. Please like and subscribe our channel. இன்றைக்கி நாம் avaraiparuppu kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Avaraiparuppu kulambu செய்ய ஃபஸ்ட்டு நமக்கு முக்கியமாக தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, avaraiparuppu எடுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. அப்புறம் சின்ன வெங்காயத்தை ஒரு பத்து வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல். அப்புறம் தக்காளி வந்து ஒரு தக்காளி எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் எடுக்கிற பருப்பு அளவுக்கு பொறுத்து நீங்கள் தக்காளியை ஜாஸ்தியாகவோ இல்லை கம்மியாகவோ எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு கப்பு தண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம இப்போ மஞ்சத்தூளோ எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் பருப்பு தான். இதை வந்து குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு விசில், அதாவது பருப்பை பொறுத்து இந்த அளவு மாறும். மூணுலேருந்து நாலு விசில் நான் விட்டு இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பூண்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதிலே நாம் கொஞ்சம் மிளகாய்த்தூள், அதாவது ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு காய் எதுவும் போட்டு செய்ய போகிறதில்ல. நீங்கள் வேணும்னா உருளைக்கிழங்கு இல்லைன்னா முருங்கைக்காய் இல்லைன்னா கத்திரிக்காய் போட்டு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜ் நீங்கள் இந்த ஸ்டேஜில் காய் ஏதாவது வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சு குக் பண்ணுங்க. பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் நறுக்குன கொத்தமல்லி தழை அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம குழம்பு வந்து நல்லா தண்ணியாக இருக்கிறது கொஞ்சம் கெட்டியான கன்சிஸ்டன்ட் வந்த பின்னாடி கொஞ்சம் குழம்பு அப்படியே கெட்டி கெட்டியானதும் அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். கடுகு தாளித்து இதில் ஆட் பண்ணிவிடுங்க.
அவ்வளோதான், நம்ம avaraiparuppu kulambu ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்துக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். அப்புறம் ராகி களியோடையும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.